எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா சனி வக்ர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். திருக்கணித முறைப்படி இப்போ சனி பகவான் மீன ராசியில வக்ரம் அடைகிறார். அதாவது நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடத்துல ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பதரை மணிக்கு அதாவது சனி பகவான் வக்ரம் அடைகிறார். அவிட்டம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல, மகர ராசியில, சிம்ம லக்னத்துல, செவ்வாயுடைய திசையில இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு டிகிரியில தான் சனி பகவான் வக்ரமாகிறார். அப்போ வக்ரம் எப்ப நிவர்த்தி ஆகிறார் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது பதினாலுக்கு வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கில தேதின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜூலை பதிமூணாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி எட்டு தேதி வரை, அதாவது கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாள் சனி பகவான் வக்ரகதி ஆகிறார். இப்போ பார்த்தோன்னா இந்த கன்னி ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். அது பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரமான உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரமான இன்னைக்கு அஸ்த நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரமான சித்திர நட்சத்திரம் இன்னைக்கு ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம். அப்ப இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான். பொதுவாக ஞானக்காரகன். ஞானம்னா எப்படி? யோசனைக்காரகன். படிப்பறிவை விட பகுத்தறிவு உள்ளவங்க தான் இந்த ஞானம் சொல்லுவாங்க. புதனே கல்விக்கு அதிபதி அவரு தான். ஆனா நீங்க ஆல்ரெடி படிப்பில் நீங்க கவனமா அதி அதி வந்து அதிபுத்திசாலியா இருந்தா கூட படிப்பறிவை விட உங்களுக்கு பகுத்தறிவு நிறைய வேலை செய்யும். ஒருத்தர் பார்த்தவொடனே சொல்லிவிடுவீங்க, அவன் நல்லவனா கெட்டவனா, அவனை நம்பலாமா வேண்டாமா, அவனோட கேரக்டர் என்ன, அதெல்லாம் முடிவு பண்ணிடுவீங்க. இப்படி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதி புதன் பகவானா இருந்தா கூட கிட்டத்தட்ட இந்த சனி பகவானும் இந்த புதன் பகவானும் ரெண்டு பேருமே நட்பு கிரகம். சனி வீட்டுல போய் புதன் பகவான் உட்காரும் போது நட்பை உட்காருவார். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மகர ராசி கும்ப ராசி இது ரெண்டுமே சனியோடைய வீடு. அந்த மகரத்திலேயே கும்பத்திலேயே புதன் பகவானவே உட்கார்ந்தாருன்னா நட்பை உட்காருவார்.
அதே அந்த சனி பகவான் வந்து மிதுன ராசியிலயோ அல்லது கன்னி ராசியில உட்காரும் போது நட்பாக தான் உட்காருவார். ஏன்னா இந்த ரெண்டு கிரகமே நட்பு கிரகம். அதனால எப்ப வந்து சனி பகவான் கன்னி ராசியில உட்கார்ந்தாலும் நட்பாக தான் உட்காருவார். ஆல்ரெடி பார்த்தா கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டக சனி நடந்துட்டு இருக்குது. கண்டக சனின்னா என்ன? அதாவது அடிப்படக்கூடிய நேரம், தையல் போடக்கூடிய நேரம், கட்டு கட்டக்கூடிய நேரம், ரெண்டாவது எலும்பு முறிவு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எலும்புக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு கண் பார்வைக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மெயினாக ஸ்கின் பிரச்சனை. ஏன்னா இது எல்லாமே இந்த கண்டக சனி. கண்டம்னா என்ன? விபத்து, அடிபடுறது, இந்த மாதிரி அதுதான் கண்டக சனி. மேக்சிமம் இந்த நாலு மாசமா பார்த்தா கன்னிராசிக்காரங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் பிரச்சனைகள் கண்டிப்பா உடல் உபாதைகள் கொடுத்துட்டு இருப்பார். அப்ப இந்த நாலரை மாசம் பார்த்தா உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. டைம் பார்த்தீங்க அப்படின்னா தேதி பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாசத்துல பதிமூணு தேதியிலிருந்து நவம்பர் மாசம் இருபத்தி எட்டு தேதி வரைக்கும். அப்ப ஜூலை மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பது நாள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாசத்துல ஒரு முப்பது நாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர்ல ஒரு முப்பது நாள். அக்டோபர்ல பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு நாள். அதுக்கப்புறம் பார்த்தா நவம்பர் மாசத்துல ஒரு இருபத்தி எட்டு நாள். கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாள், அதாவது ஒரு நாலரை மாத காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. அதுதான் இயல்புக்கு மாறாக வேலை செய்யறவர் நல்ல யோகத்தை கொடுத்துருவார். உங்களுடைய எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் மட்டும் கரெக்டான முறையில் இருந்துருச்சு அப்படின்னா அந்த காரியம் உங்களுக்கு நடந்தே தீரும். மேக்சிமம் கன்னிராசிக்காரங்களுடைய எதிர்பார்ப்பு எப்பயுமே மூணு இருக்கும் கண்டிப்பா. ஒண்ணு, கல்விக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்துல சில மாற்றங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. படிப்பு மாற்றம் எதிர்பார்ப்பீங்க, படிச்சு படிப்புக்கு உண்டான வேலையை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, வேலை செய்யறவங்களுக்கு ப்ரமோஷன், சம்பள உயர்வு, தொழில் மாற்றம் ஏதாவது நடக்குமான்னு எதிர்பார்ப்பீங்க. ஏன்னா கல்விக்கு அதிபதி புதன் தான். ரெண்டாவது விஷயம் பார்த்தா திருமண வாழ்க்கை, ரெண்டாவது புத்திர பாக்கியம், அதாவது நம்மளோட வாழ்வாதாரத்தை பத்தி சில மாற்றங்கள் எதிர்பார்ப்பீங்க. மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது அயல்நாட்டு யோகம், சொந்த பிஸ்னஸ் பண்ணலாமா, அதாவதுன்றது வந்து அடுத்தது நம்ம எந்த கட்டத்துக்கு போனா நம்ம வளரலாம், நமக்கு இந்த தொழில் தான் செட் ஆகுமா, இந்த படிப்பு தான் செட் ஆகுமா, இல்லை வேற ஏதாவது வகையில முயற்சி பண்ணலாமா, அடுத்தது நாளைக்கு நடக்கிறத பத்தி இன்னைக்கு யோசிப்பீங்க. நூறு சதவீதம் இதெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது, மாறப்போகுது. சரிங்களா? வாழ்ற இடத்துலதான் இது வரைக்கும் நீங்க இருந்தீங்க, வாழல. ஏன்னா இப்ப இந்த நாலரை மாசம் நீங்க கண்டிப்பா வாழ்ந்து காட்ட போறீங்க. எதையும் சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற இடத்துலதான் இந்த நாலு மாசமா இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு மார்ச் மாதத்துல இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜூலை மாசம் பதிமூணு தேதி வரைக்குமே இந்த நாலு மாசமான்றதுல இந்த நாலரை மாசமா உங்க நிலைமை சரியில்லை.
மேக்சிமம் பார்த்தா அதாவது வாங்காத கடனுக்கு வட்டி கட்டக்கூடிய நிலைமை. இதுல நிறைய பேருடைய பிரச்சனை என்னன்னா கடன் பிரச்சனை. அதாவது உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம வாழ்க்கையில பார்த்தா போராடிட்டு இருப்பீங்க. நமக்கு தொழில் மாற்றம் கிடைச்சிராதா, நல்ல வேலை கிடைச்சிராதா, நல்ல சம்பளம் கிடைச்சிராதா, நல்ல வாழ்க்கை கிடைச்சிராதா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இல்லைங்களா? ஆனா இந்த கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? சொத்தெல்லாம் எனக்கு வேணாம் சாமி, நிம்மதி இருந்தா போதும், கடன் இல்லாம கஞ்சி குடிச்சா கூட போதும், குடும்பத்தோட சேர்ந்து ஒத்துமையா பொழைச்சா மட்டும் போதும். இதுதான் உங்களுடைய எதிர்பார்ப்பு. இப்ப பார்த்தா உடல் உபாதிகள், தொழில் முன்னேற்றம் இல்லாம, வளர்ச்சி இல்லாம, நினைச்ச காரியம் பண்ண முடியாம, வாழ்க்கையில இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாம இந்த மாதிரி சித்திரவதை படக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு நிச்சயம் நான் சொல்றேன், இந்த நாலரை மாசம் எழுதி வச்சுக்கோங்க. நீங்க நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ளார உங்களோட வாழ்வாதாரம் சூப்பரா இருக்கும். நீங்க நினைச்ச மாதிரி உங்க குடும்பமும் இருக்கும், உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே இருப்பாங்க. இந்த நேரமெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனைனா பேசி தீர்த்துக்கோங்க. சின்ன சங்கடம்னா கூட அது பேசி தீர்த்துக்கிட்டீங்கன்னா பெருசா போகாது. ஏன்னா சிறு குச்சி பல்லு உதவு குத்துன்னு சொல்லுவாங்க. விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த குச்சி கண்ணு கூட குத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதனால சொல்றேன், எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க ஜமாளிச்சு இப்ப வெளியில வர போறீங்க. உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்க போகுது, உங்களோட வளர்ச்சி நல்லா இருக்க போகுது. மொத்தத்துல பார்த்தா உங்களோட வாழ்க்கையில வந்து பார்த்தா உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க போகுது. படிப்புல அக்கறை காட்டுறவங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். திருமணம் வரன் எதிர்பார்க்கிறவங்களுக்கு திருமணம் வரன் நல்லா இருக்கும். புத்திர செல்வத்துக்காக வேண்டிய முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு புத்திர செல்வம் பெருகும். காதல் கல்யாணம் லவ் பண்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்ப எல்லாம் உங்களோட காதல் சக்சஸ் ஆகக்கூடிய அளவுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. இது போக மண்மனை கட்டட வேலை, தோட்டத்துறவு, மாடி மாளிகை இந்த மாதிரி வந்து கலைத்தொழில் செய்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் மாற்றத்தை பார்க்கலாம். அது போக யூனிஃபார்ம் தொட்டு வேலை செய்யறவங்களுக்கு, நான் காவல்துறையா இருக்கிறேன், ஏன்னா அவங்களுக்கெல்லாம் யூனிஃபார்ம் தான் முக்கியம். கப்பல் படையில் வேலை செய்யற யூனிஃபார்ம் தான் முக்கியம். அது போல பார்த்தா மிலிட்ரி அவங்களுக்கு யூனிஃபார்ம் தான் முக்கியம். டாக்டர் மருத்துவத்துறையில் அவங்களுக்கு யூனிஃபார்ம் தான். இந்த மாதிரி வக்கீல், இது போல அதாவது ஒரு பஸ் கண்டக்டர், டிரைவர், இந்த மாதிரி யூனிஃபார்ம் தொட்டு வேலை செய்யறவங்களுக்கு எல்லாத்துக்குமே கன்னிராசிக்காரங்களுக்கு நீங்க மாற்றத்தை பார்க்கலாம். சரிங்களா? கூலி வேலை செய்யறவங்க இருந்து ஐடி கம்பெனியில் வேலை செய்யற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்க தொழில் மாற்றத்தை பார்க்கலாம். மெயினா அந்த உடல் உபாதைகள் இருந்து நீங்க வெளியில வரலாம். சொந்தமா மண்மனை அமைச்சு வீடு வாசல் கட்டி நினைச்ச மாதிரி இந்த வாழ்க்கை அமைச்சு காட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து புத்திரக்காரகன் யாருன்னாவே சனிதான். அந்த சனி பகவான் தான் இப்ப உங்களுக்கு வந்து வக்கரமாகிறாரு. அதனால உங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும். சரிங்களா? அது ஆண் குழந்தையோ பெண் குழந்தை எதிர்பார்க்கறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல ரெண்டு குழந்தை எதிர்பார்க்கறவங்களா இருந்தாலும் சரி, நிச்சயம் குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும். அதே மாதிரி திருமணம் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து குரு தான். அந்த குரு பகவானே உங்களுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறாரு, மாங்கல்யக்காரகன்.
அதாவது கல்யாணத்துக்கு திருமணத்துக்கு வந்து மாங்கல்யக்காரன் சொல்லுவாங்க, அவரே உங்களுக்கு குரு தான். குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியம். அப்படி பார்த்தா நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். சனி பகவான் வந்து மீன ராசியிலிருந்து உங்க ராசியை ஏழாம் ராசியை பார்க்கிறாரு. சனி பார்வைப்பட்ட கோடி புண்ணியம். சனி ஆல்ரெடி மூணு ஏழு பத்து மூணு ராசி பார்ப்பாரு. மூணாம் இடமா ரிஷப ராசி, ஏழாம் இடமா கன்னி ராசி, பத்தாம் இடமா தனுசு ராசி. அப்ப சனி பகவான் டைரக்டா உங்க ராசி பார்த்துட்டு இருக்கிறாரு. தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவானும் உங்க ராசி பார்க்கிறாரு. இப்படியாப்பட்ட காலத்துல வக்கரமாகிறது நிச்சயமா உங்களோட வெற்றிக்கு வழிவகுத்து காட்டுவார். சரியா? நீங்க இதை அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க.